நீட் முறைகேடு தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர் முழக்கத்தால் மக்களவை முடங்கியது. மக்களவை கூடியதும் மறைந்த உறுப்பினர்களுக்கான இரங்கல் தீர்மானத்தை சபாநாயகர் ஓம் பிர்லா கொண்டு வந்தார். இதையடுத்து நீட் தேர்வு முறைகேடுகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi வலியுறுத்தினார். அவையின் நடவடிக்கைகளை ஒத்திவைத்துவிட்டு நீட் முறைகேடுகளுக்கு முன்னுரிமை அளித்து ஆக்கப்பூர்வமான விவாதம் நடத்த வேண்டும் என்றும் Rahul Gandhi கோரிக்கை விடுத்தார்.
हिंदुस्तान के जो स्टूडेंट्स हैं उनको हम जॉइंट मैसेज देना चाहते थे।
हाँ दें आप,
सुनिए सुनिए, जॉइंट मैसेज देना चाहते थे ऑपोजिशन और सरकार के साइड से कि इस मुद्दे को हम ज़रूरी मानते हैं और इसीलिए हमने सोचा था कि आज स्टूडेंट्स की रिस्पेक्ट करने के लिए हम नीट पर डिस्कशन करें,
ठीक है, आप व्यवस्था दे देंगे,
डेडिकेटेड डिस्कशन। अब बात यह है कि दो फोर्सेस हैं, एक तरफ।
ठीक है। नहीं माने प्लीज, ओके।
எதிர்க்கட்சித் தலைவரான Rahul Gandhi பேசிக் கொண்டிருக்கும் போதே அவரது மைக் அணைக்கப்பட்டதற்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையை நிராகரித்த சபாநாயகர் ஓம் பிர்லா ஒன்றிய அமைச்சர் அர்ஜுன் மேக்வாலை பேச அழைத்தார். இதையடுத்து நீட் முறைகேடுகள் பற்றி விவாதிக்க அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பினார்கள். இதனால் மக்களவையை நண்பகல் 12 மணி வரை சபாநாயகர் ஒத்திவைத்தார். மீண்டும் அவை கூடிய போதும் நீட் தேர்வு முறைகேடு குறித்து விவாதிக்க வலியுறுத்தி சபாநாயகர் இருக்கையை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முற்றுகையிட்டனர். அப்போது கோரிக்கையை நிராகரித்த சபாநாயகருக்கு எதிராகவும் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதவி விலக வலியுறுத்தியும் முழக்கம் எழுப்பினர். எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் தொடர் முழக்கத்தால் மக்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.